CKRC Thirukazhukundram Mamallapuram. பேரறிஞர் அண்ணா பேருந்து நிலையம். இது மாமல்லபுரம் AVN. Tiruvallur TNSTC bus. இது மாமல்லபுரம் சிட்டி பஸ். பாரதி திருத்தணி. தாம்பரம் TNSTC bus Tambaram. Tamil Nadu அரசு போக்குவரத்து கழகம் விழுப்புரம் லிமிடெட் காஞ்சிபுரம் மண்டலம். காஞ்சிபுரம் பெங்களூர் செல்ல காஞ்சிபுரம் பேருந்து நிலையத்திலிருந்து காலை 9:30, 11:30, 15:55, 21:55. பெங்களூர்லேருந்து தாம்பரம் வழி காஞ்சிபுரம் 12:30, 20:15, 20:55, 23. தாம்பரம் வேலூர் காஞ்சிபுரம் வழி 15:15, 16:25, 18:45, 20:45. அப்புறம் வேலூர் தாம்பரம் 11 மணி, 12:30, 15:10, 17:05. தாம்பரம் காஞ்சிபுரம் திருப்பதி 9:05, 10:40, 12:15, 14:35, 17:05. இது திருப்பதி எங்கே போகிறதுன்னு தெரில, கிழிஞ்சிருக்கு. 13, 14:40, 15, 16:50, 18:20, 21:45. திருச்சி காஞ்சிபுரம் 15, 18:25, 22:30. திருச்சி திருத்தணி 17:05.
Walajabad.